மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை கிண்டி கத்திப்பாரா முதல் ஆலந்தூர் சிமெண்ட் சாலை வரை இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர் மழை காரணமாகவும் பணி முடிந்து செல்பவர்களாலும் கிண்டி மேம்பாலம் முதல் ஜிஎஸ்டி சாலையில் அணிவகுத்து வாகனங்கள் நிற்கும் காட்சியை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். போக்குவரத்து போலீசார் நெரிசலை சரி செய்த போதும் அதிக அளவில் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் தற்போது அங்கு பயணிகள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், தற்போது கிண்டி கத்திப்பாராவில் ஏற்பட்டுள்ள இந்த போக்குவரத்து நெரிசல் குறித்து கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் காலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக இன்று மாலை முதல் கனமழை அதிகமாக பெய்து வருவதால் சென்னை புறநகர் பகுதியான கத்திப்பாரா மேம்பாலத்திலிருந்து சென்னை ஜிஎஸ்டி சாலை செல்லக்கூடிய வாகனங்கள் வந்து தற்போது அந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மழையின் காரணமாகவும் வேலையை விட்டு செல்பவர்கள் தற்போது தங்களுடைய சொந்த வாகன கார் மற்றும் பைக்கு மூலமாக செல்கின்றனர். இதனால் அந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கத்திப்பாரா சாலையிலிருந்து ஆலந்தூர் மெட்ரோ ரயில் மற்றும் சிமெண்ட் சாலை வரை கடுமையான இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இரண்டு கிலோமீட்டர் தூர அளவிற்கு இந்த நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் வாகனங்களில் செல்பவர்கள் மழையிலும் நனைந்து வரும் மற்றும் வந்து கார் மற்றும் செல்லக்கூடிய வாகனங்கள்லாம் வந்து அந்தந்த பகுதியிலே வந்து வாகனங்கள் வந்து நின்று உகந்து செல்லக்கூடியதான் நம்மளால் பார்க்க முடிகிறது காட்சி. ஆனால் தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து காவல்துறை, கிண்டி போக்குவரத்து காவல்துறை அந்த போக்குவரத்து சரி செய்யும் பணியில் ஈடுபட்டாலும் அதிக அளவில் வாகனங்கள் வந்து தற்போது அங்கே வருவதாலும் தொடர்ந்து மழை பெய்ததாலும் இந்த பகுதியில் தற்போது போக்குவரத்து நெரிசல் கடுமையாக பாதிப்படைந்தது. பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.